பூங்கால வேறு ஓட்டணும். அண்ணன் சொல்லிட்டு போயிடுவோம். அண்ணா சாப்பிட்டு பாரு தெரியுதே. அண்ணா
ரமேஷ் வா சாப்பிடலாம், உட்காரு.
ம் சாப்பிடுங்கண்ணா. உட்காரலாம்.
ம்
அதான் பூங்கால ஓட்டணும்.
எப்போ?
எப்போ ஒரு நாளும் சரி, அதுதான் சொல்கிறக்கு வந்தேன்.
ம்
நீங்கள் என்ன சாப்பிட்ருப்பீங்க தெரியுது.
சாப்பிடல, பழைய சோறு.
ஆஹா, ஏன் பழைய சோறு?
அது இன்னைக்கு கறி அந்த இல்லை, இன்னைக்கு வேலைக்கு போகிற இன்னைக்கு?
ஆமாம், நான் வேலைக்கு போகணும், கிளம்பியாச்சு.
ஆ சரி சரி, ஆ சொல்ல இன்னைக்கு கறி எடுத்துமா அப்படின்னு மத்தியானம் தான் சாப்பாடு.
ஆ அப்படியா?
அப்புறம் அதனால் இந்த நேரம் பழைய சோறு குடிச்சிட்டு அப்புறம் மத்தியானம் தான் ஆக்குவோம்.
ஆ சரி, ஒரே நிமிஷம் ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஏ ஆ எதுக்கு?
லீவ் சொல்லா? அதான் வீட்டில் கறியாக்குறீங்களோ?
அதுக்கு
லீவ் சொல்லு, கறி சாப்பிட்டு ஜாலி நாளைக்கு போய்க்க வேண்டியதா.
நீ தப்பாக நினச்சிட்ட.
ஆ
நீ நாங்கள் இன்னைக்கு ஆக்க மாட்டோம்.
அப்புறம்?
நாங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போகிறோம், குன்னூர் போவோம்.
ஆ ஆ
அங்கே போனோம்னா ஞாயிற்றுக்கிழமையோ திங்கக்கிழமையோ புதன்கிழமையோ ஏதோ ஒரு நாள் ஆக்குவோம்.
ம் ஆஹா அதுதான் லீவ் சொல்லலான்னு இருந்தேன்.
நீ இன்னைக்கு ஆக்குவாங்கன்னு நினச்சிட்டியா? நீ வேறு. ஆ ஆ நீ அப்படிக்கு இப்படி லீவ் போட்டுறாத, நீ கம்முன்னு வேலைக்கு போ.
ம் சரிண்ணா.
ஆ ஆ ஆ நாங்களும் நீ எப்போ ஆச்சுங்கிறமே எனக்கே தெரியாது.
சரி, கறி போச்சு, நீ என்ன பண்ணுறது? ம் ஆஹா இன்றைக்கி மனம் மட்டும் வரட்டு வீட்டிலேருந்து பார்த்துக்கிறேன்.
ம் ஆ அது பக்கத்து வீட்டில் ஆக்குனா மனம் அடிக்காதையா இருக்குது.
செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன் போனி விட்டு.
நாம தான் ஆக்குனாங்கன்னா போய் குழம்பு வாங்கிட்டு வந்துடுவோம்ல.
ஆஹா.
ஆ.